பெரியவா நிறையா அங்கங்கே உபன்யாசம் பண்ணியிருக்கா. அப்படி பொன் குழந்தைகளுக்கெல்லாம் வகுடு எடுத்து ஜட பின்னணும். எதுக்காக வகுடு எடுக்கணும் அப்படின்னா, ஸ்திரீகளுடைய கர்ப்பாசயம் வழியாக ஒரு நரம்பு போகிறது, சிரசிலிருந்து ஆரம்பித்து கால் வரைக்கும் போகிறது. அந்த கர்ப்பாசயம் வழியாக, கர்ப்பப்பை வழியாக அந்த நரம்பு போகிறது. அந்த ஸ்திரீகள்லாம் வயசுக்கு வர்ற போது அந்த நரம்புனுடைய நுனி எங்கே இருக்குன்னா, இந்த காஞ்சின்னு பேர் இந்த இடத்துக்கு. இங்கே வந்து அந்த நரம்புனுடைய நுனி நிற்கிறது. அதில் எப்பொழுதும் காற்று பட்டுண்டே இருக்கணும் அந்த நரம்புல. அதனால தான் வகுடு எடுத்து ஜடை பின்னிக்கிறதுன்னு ஸ்திரீகளுக்கு வச்சிருக்கா. ஏன்னா காத்தோட்டமாக இருக்கணும் அந்த நரம்பு. காத்தோட்டமாக இல்லைன்னா கர்ப்பப்பையில் தோஷம் ஏற்படும், கர்ப்பப்பையில் நோய் வரும். அதனால காத்தோட்டமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் வகுடு எடுத்து ஜடை பின்னுறது. அந்த நரம்புனுடைய நுனியை கல்யாணம் பண்ணிக்கிற பையன் பார்க்கக்கூடாது அப்படின்னு. அதனால தான் கல்யாணத்தும் போது நெத்திச்சுட்டி அப்படின்னு பெருசாக இங்கே தொங்க விடுவா. எதுக்கு நெத்திச்சுட்டின்னு இங்கே வைக்கிறா அப்படின்னா, அந்த நரம்புனுடைய நுனி அந்த பையனுக்கு தெரியப்படாது, கல்யாணம் பண்ணிக்கிற பையனுக்கு தெரியப்படாது. அதனால தான் கல்யாணம் பண்ணும்போதே நெத்தி சுட்டின்னு வைக்கிறா. கல்யாணம் பூர்த்தி ஆனப்புறம் இங்கே குங்குமம் வச்சுக்கிறது அப்படின்னு ஒரு வழக்கத்தை வச்சிருக்கோம். ஏன்னா அங்கே ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்கணும், குங்குமத்தை வச்சு அந்த இடத்த மறைக்கிறது. அதனால தான் சீமந்தம்னு பண்ணுவோம். சீமந்தம்னா என்ன அப்படின்னா, இந்த பன்றி முள்ளு, முள்ளம்பன்றின்னு ஒரு பிராணி இருக்கு. அதன் உடம்பு பூரா முள்ளு முள்ளாக இருக்கும். அந்த முள்ளு ஒன்றும் சில வஸ்துக்கள்லாம் கையில் வச்சுண்டு மந்திரம் சொல்லி அந்த நரம்புல லேசாக ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தணும். அதுதான் சீமந்தம்னு பேர். மந்திரம் சொல்லி அந்த வகுடுல அப்படியே ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி பின்னாடி போடுறது அந்த வஸ்துக்களை, அதுதான் சீமந்தம்னு பண்ணும். ஏன்னா அந்த அழுத்தத்தை அங்கே ஏற்படுத்தினா எப்போ அந்த கர்ப்பப்பை திறந்துக்கணுமோ சரியான காலத்தில் அந்த குழந்தை வெளியில வர்றதுக்கான கர்ப்பப்பையே திறந்துக்கிறது அப்படின்னு இருக்கு. அந்த நரம்புனுடைய இன்னொரு நுனி கட்டவிரலுக்கு பக்கத்து விரல்ல போய் இருக்கு. அதனால தான் அதில் ஒரு அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கணுங்கிறதுக்காக தான் மெட்டின்னு போட்டுக்கிறது அப்படின்னு நமக்கு வச்சிருக்கா. பழைய நாளில் மெட்டி கெட்டியாக போட்டுப்பா. ஏன்னா நடக்கும்போது டக்கு டக்குன்னு சத்தம் கேட்கும். ஏன்னா அது அழுத்தம் கொடுக்கணும். அந்த நரம்பு அடியில் இருக்கு, அதில் ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டே இருந்தால் கர்ப்பப்பையில் எந்த விதமான நோயும் ஏற்படாது. அவ சரியானபடி ஸ்திரீகள் ஆரோக்கியமாக இருப்பா. அது மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறையும் ஆரோக்கியமான தலைமுறையாக பிறக்கிறது அப்படின்னு இவ்வளோ பலன்கள் இருக்கு இந்த வகுடு எடுத்துக்கிறதுக்கும் மெட்டி போட்டுக்கிறதுக்கும். இப்படி ஒன்று ஒன்றுக்கும் நமக்கு நிறைய தர்மங்கள் இருக்கு. இதெல்லாம் மகாபெரிவா நிறைய உபதேசம் பண்ணியிருக்கு. அது மாதிரி எதுக்காக நெத்தி இட்டுக்கிறோம், எதுக்காக மூக்கு குத்திக்கிறா ஸ்திரீகள்லாம்?
இது ஒவ்வொன்றுக்கும் நிறைய காரணங்கள் இருக்கு. மூக்கு குத்திக்கிறதுலேருந்து 3வது வயசுல பொன் குழந்தைகளுக்கு மூக்கு குத்துறது. எதுக்காக மூக்கு குத்தணும் அப்படின்னா, குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தைக்கு பாதுகாப்பா யார் இருக்கா அப்படின்னா சந்திரன் தான். குழந்தை பிறந்ததும் பாதுகாப்பா இருக்கார். சந்திரனுக்கு மனோகாரகன்னு பேர். அந்த குழந்தைக்கு மனசுல இவர் தான் அப்பா, இவர் தான் அம்மா, இவர் தான் அண்ணா, இந்த சொந்தங்கள் எல்லாம் அந்த குழந்தைக்கு அறிமுகப்படுத்துறவன் சந்திரன் தான். மனோகாரகன்னு பேர். மனசுல இருந்து செயல்படுறவன் சந்திரன். அதான் மனக்கலக்கம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, குடும்பத்துல மனக்கவலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னா பௌர்ணமி அன்னைக்கு மாடியில போய் உட்கார்ந்து முழு சந்திரனை பார்க்கணும். முழு பூர்ண சந்திரனை பார்த்துட்டே இருந்தா மனசுல உள்ள கவலைகள்லாம் போயிடும். எவ்வளோ சுலபமான வழி. அப்படி பூர்ண சந்திரனை பார்க்கணும். ஏன்னா மனோகாரகன்னு சந்திரனுக்கு பேர். அப்படி கவலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா மொட்டை மாடிக்கு சேர் எடுத்துன்னு போகணும். சேரை போட்டுன்னு உட்காந்து அந்த சந்திரனை ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு வந்தா மனசு நிர்மலமா இருக்கும். ஒரு கவலையும் மனசுல இருக்காது. அப்படி அந்த குழந்தைக்கு அப்பா அம்மா இந்த சொந்தங்களெல்லாம் அந்த குழந்தைக்கு ஏற்படுத்துறவன் சந்திரன். 3வது வயசுல விஸ்வாவசுன்னு ஒரு கந்தர்வன் வந்து அந்த குழந்தைக்கு இருக்கான். அவன் தான் உடல்ல மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுத்துறவன். ஹார்மோன்ஸ் எல்லாம் பொன் குழந்தைகளுக்கு ஏற்படுற ஹார்மோன்ஸ் எல்லாம் ஏற்படுத்துறவன் அந்த கந்தர்வன் தான், விஸ்வாவசுன்னு பேர். அவன் எங்க இருக்கான்னா இந்த பொன் குழந்தைகளுடைய மூச்சு காற்றுல இருக்கான் அந்த கந்தர்வன். மூச்சு காற்றுல. அதனாலதான் மூச்சு காற்று வரும்பொழுது தங்கத்துல பட்டு அந்த மூச்சு காற்று வரணும். இல்லைன்னா சங்கா தோஷம்னு அந்த குழந்தைக்கு வரும். 3வது வயசுல மூக்கு குத்தணும். மூக்கு குத்தலைன்னா சங்கா தோஷம்னு பேர். சங்கா தோஷம்னா ஆட்டிசம்னு சொல்றோம். இப்போ ஆட்டிசம், ADHD ப்ராப்ளம்னு ஒன்று சொல்றோம். இதெல்லாம் பொன் குழந்தைகளுக்கு எதனால வருது அப்படின்னா அந்த கந்தர்வனுடைய தோஷத்தினால வருது. அதனால 3வது வயசுல மூக்கு குத்தணும். தங்கத்துல போடணும் மூக்குத்தி. இந்த தங்கத்துல விழுந்து மூச்சுக்காற்று வந்ததுன்னா அந்த கந்தர்வனுடைய தோஷம் ஏற்படாது. கல்யாணத்தும் பொழுது இந்த பாணிகிரகணம்னு இந்த பையன் பாணிகிரகணம் பண்ணிக்கும் பொழுது சொல்ற மந்திரத்துல வருது, நான் இந்த பொண்ணை பாணிகிரகணம் பண்ணிண்டாச்சு, அவன்கிட்ட இருக்கிற கந்தர்வனே நீ இனிமீது இவள்கிட்ட இருக்கக்கூடாது, இவள்கிட்ட இருந்து நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்ற மந்திரங்கள் இருக்கு. 5 நாள் கல்யாணம் பண்ணிண்டா அந்த மந்திரங்கள்லாம் வரும். ஒரு நாள்ல கல்யாணம் பண்ணிக்கும் போது வருதா அப்படின்னு தெரியல, பண்ணி வைக்கிற வாத்தியார்கள்ட்ட தான் கேட்கணும். ஏன்னா நாங்க போனது கிடையாது. அதனால இது இந்த மந்திரம் எப்போ வருதுன்னா 5வது நாள் அன்னைக்கு கார்த்தால வருது. 5 நாள் கல்யாணம் பண்ணிட்டா கல்யாணம் பண்ணின அன்னைக்கு சாயங்காலம் இந்த பையனுடைய வஸ்திரத்திலேருந்து ஒரு நூல், பொண்ணுனுடைய வஸ்திரத்திலேருந்து ஒரு நூலை எடுத்து ஒரு சமயத்துல சுத்தி வச்சு அதுல விஸ்வாவசுங்கிற கந்தர்வனை பூஜை பண்றான். பூஜை பண்ணி விஸ்வாவசோத்திர கந்தர்வ தண்டே ராத்திரித்ரயம் வசா பிரார்த்தனை பண்றோம். ஹே விஸ்வாவசோ, இந்த சமயத்திலேயே நீ 3 நாளைக்கு தங்கி கல்யாணம் நடக்கிறது, இந்த தம்பதிகளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யத்தை அனுகிரகம் பண்ணு, இருந்து கல்யாணத்தை பூர்த்தி பண்ணிட்டு அனுகிரகம் பண்ணிட்டு நீ போகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றோம். அப்படி 5வது நாள் அன்னைக்கு கார்த்தால சேஷஹோமம்னு பூர்த்தி ஆகும். அப்படி பூர்த்தி ஆகிற போது அந்த விஸ்வாவசுவை நான் கல்யாணம் பண்ணிட்டு முடிச்சுட்டேன், நீ இனிமீது இங்கிருந்து கிளம்பி போகணும், கல்யாணம் ஆக வேண்டிய பொண்கள்கிட்ட போய் இரு அப்படின்னு சொல்லி அந்த விஸ்வாவசு கந்தர்வனை அனுப்பிட்டு இவன் வாங்கிக்கிறான். அந்த சங்கா தோஷம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் 3 வயசுல மூக்கு குத்தணும் அப்படின்னு பொன் குழந்தைகளுக்கு சொல்றோம். ஆண் குழந்தைகளுக்கும் அதே மாதிரி தான் சௌலம்னு சிக வைக்கிறது. 3வது வயசுல சிக வச்சு வைக்கிறது சௌலம்னு பேர். இதெல்லாம் ஏன் பண்றோம்னா, இந்த ஆட்டிசம்ங்கிற தோஷம் இந்த நாள்ல எத்தனை குழந்தைகளுக்கு இருக்கு. அது இப்போ அது நோயாக வந்து இப்போ அது நோயே இல்லைன்னு அது ஒரு குறைபாடு அப்படின்னு வந்துருது. பிபி சுகர்லாம் அப்படிதான். ஆரம்ப நாளில் பிபி சுகர்லாம் ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, அப்புறம் பார்த்தா ஊரில் முக்கால்வாசி பேருக்கு அதுதான் இருக்குது. அது நோய் இல்லை, அது ஒரு குறைபாடு அப்படின்னு வந்தது. அது மாதிரி இப்போ இந்த ஆட்டிசம், இந்த ADHD ப்ராப்ளங்கள்லாம் ஒரு நோயின்னு சொல்லிட்டு இருந்தா பார்த்தா எல்லா குழந்தைகளுக்குமே இப்படி தான் இருக்குது. இது நோய் இல்லை, இது ஒரு குறைபாடு அப்படின்னு வந்துருது. இப்படி போகக்கூடாது. குழந்தைகள் மனோநிலையில் ஆரோக்கியமாக இருக்க வேண்டாமோ? இது மாதிரி ஆட்டிசம் வந்தால் குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு உபாயமும் இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தட்சிணாமூர்த்தி சந்நிதின்னு கோவில்கள் எல்லாம் போய் பார்த்தா இருக்கும். இந்த தட்சிணாமூர்த்தி கீழே ஒரு பூதத்தை போட்டு மிதிச்சுன்னு உட்கார்ந்துருப்பார் தட்சிணாமூர்த்தி. அந்த பூதத்துக்கு அபஸ்மாரம் அப்படின்னு பேர். அபஸ்மாரம்னா ஆட்டிசம் உள்ள பூதம் அது. அதை தான் காலில் போட்டு மிதிச்சுன்னு இருக்க. அந்த குழந்தை பார்த்தா சிரிக்கும். நம்ம போய் பார்க்கலாம். தட்சிணாமூர்த்தி சந்நிதியில பார்த்தா இந்த காலில் உள்ள பூதம் நம்மளை பார்த்து சிரிக்கும். ஏன்னா ADHD problem உள்ள பூதம் அது. அதுதான் காலில் போட்டு மிதிச்சுன்னு உட்காந்துருக்கார். என்ன பண்ணணும்னா சுத்தமான தேன் வாங்கிட்டு போகணும், மலத்தேன் வாங்கிட்டு போகணும். வாங்கிட்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் பண்ண சொல்லணும். அப்படி தட்சிணாமூர்த்தி மேலே விழுந்து அந்த கீழே உள்ள பூதத்து மேலே விழுந்து கீழே வர்ற தேனை ஒரு பாத்திரத்தில் பிடிக்கணும். அதை ஃபில்டர் பண்ணி வச்சுண்டு தினமும் கார்த்தால ஒரு ஸ்பூன், சாயங்காலம் ஒரு ஸ்பூன் அந்த தேனை தொடர்ந்து எடுத்துன்னு வந்தால் 48 நாளில் ஆட்டிசமோ ADHD ப்ராப்ளமோ அந்த குழந்தைக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எவ்வளோ சுலபமான உபாயம். இதுக்கு ஏதோ ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகிறோம், அங்கங்கே என்ன எவ்வளோ எவ்வளவோ பண்ணுறோம். ரொம்ப சுலபமான வழி இது. இது மாதிரி சாஸ்திராயச்ச சுகாயச்ச அப்படின்னு சொல்கிறது. சாஸ்திரம் ஒரு விஷயம் நமக்கு சொல்றதுன்னா நாம சுகமாக வாழறதுக்காக தான் சொல்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி இந்த பூதத்து மேலே விழுந்து வர்ற தேனை பிடிச்சி இந்த ஆட்டிசம், இந்த ADHD problem உள்ள குழந்தைகளுக்கு நித்தியம் ஒரு ஸ்பூன் கொடுத்தா அந்த குழந்தை நன்னா பேச ஆரம்பிச்சிடும். இந்த ஆட்டிசம்ங்கிற தோஷம் அந்த குழந்தைக்கு குணமாக ஆரம்பிக்கிறத நேரடியாகவே நாம் பார்க்கலாம். அப்படி இது மாதிரி உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் நாம் நல்லதை சொல்லி கொடுத்து அந்த குழந்தைகளை நல்ல ஆரோக்கியமான தலைமுறையாக கொண்டு வரணும். ஸ்திரீகளுக்கும் நல்ல எண்ணங்களை கொடுக்கணும். அது மாதிரி அடிக்கடி மகாபெரிவாருடைய சந்நிதியை போய் தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை அனைவரும் ஏற்படுத்திண்டு, பெரியவாருடைய ஜெயந்தி வருது. பெரியவாருடைய ஜெயந்தி.